Rajya Sabha எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு கமலஹாசன் நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு. அந்த நாமினேஷனில் அவருடைய அசட்ஸ் எவ்வளோ, கடன் எவ்வளோ வாங்கியிருக்காரு அப்படின்றத டீட்டெயில்லாம் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி Special Story சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த நாமினேஷனில் ஒட்டு மொத்தமாக தன்னிடம் இருக்கக்கூடிய அசையா சொத்துக்களின் சந்தை மதிப்பு two forty five point eight six crore அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கடன் வந்து forty nine point six seven crore இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லிக்விட் கேஷ், கமலஹாசனோட கையிருப்பில் இருக்கக்கூடிய லிக்விட் கேஷ் வந்து two point six zero lakhs. அது மட்டும் இல்லாமல் Mahindra Bolero, Mercedes Benz, B M W, Lexus இந்த நாலு கார் அவர்கிட்ட இருக்குது. இதோட வேல்யூ வந்து market value eight point four three crore. So ஒட்டு மொத்தமாக கமலஹாசன் கிட்ட இருக்கக்கூடிய asset three nought five point five five crores.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுமோ ஷேர் பண்ணுங்கள். Special Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.